அப்படி செய்தால் நான் பொதுமக்கள் முன்னில தூக்கில தொங்குறேன். திமுகவுடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் தூக்கில் தொங்குவாரா? இதை நிரூபிக்க முடியுமா? திமுகவுக்கு ஒரு சவால். இந்த 100 நாள் வேலைவாய்ப்பை 125 நாள் உயர்த்தியது பாரத பிரதமருடைய திட்டம். இதை மோடி ஐயா நிறுத்த போறான்னு பொய் பிரச்சாரம் பண்றீங்க. அப்படி செய்தால் நான் பொதுமக்கள் முன்னில தூக்கில தொங்குறேன். திமுகவுடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் தூக்கில் தொங்குவாரா? இதை நிரூபிக்க முடியுமா? வாங்க, பொது மேடையிலே தொங்குவோம். மக்களை முழுக்க முழுக்க ஏமாற்றக்கூடிய இந்த திமுக ஆட்சிக்கு கிராமம் கிராமமாக எங்களுடைய கமுதி பாண்டியன், விருதுநகர் கிழக்குடைய பிரச்சார பிரிவு தலைவர், எல்லா கிராமமும் சுற்றுப்பயணம் பண்றார். இங்க இருக்கக்கூடிய 400 பஞ்சாயத்து, எத்தனை பஞ்சாயத்துனா? 32 பஞ்சாயத்து. இங்க இந்த மாவட்டம் முழுவதும் இருக்கக்கூடிய 200 பஞ்சாயத்துகளுக்கு, ஏன்னா கட்சியை ரெண்டு மாவட்டமாக பிரித்திருப்போம். அத்தனை கிராமங்களுக்கும் போய் மக்கள் கிட்ட ஆதரவை திரட்டி இந்த திமுகவுடைய அயோக்கிய திருட்டை இதோட ஆட்சியும் காட்சியும் முடிவுக்கு வந்து இதுல யாரெல்லாம் கொள்ளையடிச்சானோ, எந்தெந்த ஆபீஸ் எல்லாம் கொள்ளையடிச்சானோ, பிடிஓவா இருக்கட்டும், கிராம நிர்வாகி அதிகாரி, அத்தனை பேரையும் 6 மாதம் கழித்து பாரதிய ஜனதா கட்சி சிறையில் வைக்கும். நன்றி, வணக்கம்.
भारत माता की, भारत माता की, नरेंद्र मोदी जी की।